என்ன வேணும்?
எனக்கு ஜல்லி ஜல்லி மிட்டாய் வேணும்.
ஏன் ஜெல்லி ஜெல்லி மிட்டாய் வேணும்?
எனக்கு கொஞ்சம் தான் வேணும்.
ஏன் வேணும்?
வந்த வேணும் ஸ்ட்ராபெரி.
ஒன் தான் வேணுமா?
ஆமாம்.
ஏன் வேணும்?
வந்தா வேணும் ஸ்ட்ராபெரி.
சரி, நான் வாங்கி தரேன். 8 ஓ கிளாக் வாங்கி தரேன், சரியா?
எனக்கு வேணும்.
நான் 8 ஓ கிளாக் வாங்கி தரேன்டா.
8 o'clock இது.
மோமோ சாப்பிட்டு தூங்குறியா?
எனக்கு ஜல்லி மிட்டாய் தான் வேணும்.
काय कैसा करती?
எனக்கு வேணும், போ.
எங்க போவ?
எனக்கு ஜல்லி மிட்டாய் வாங்கி கொடுல, போமா. உனக்கு ஜல்லி மிட்டாய் வேணுமா? சரி.
आ मेरा टिक्की क्या रे पट्टू ऐसा करता घिसीट ना को।
இந்த பட்டு.
குட்டி பட்டே.
குட்டி பப்பு, ஆ படா பாப்பு.
छोटे பட்டே, செல்ல பட்டே. Ding dong bell.
No, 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 no.
Who sees in the bell? Who put her in?
No, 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 no.
Little Johnny Thin.
No,
Who pulled her out? Little Tommy Stout.
No, no. No, no, no.
What a naughty boy was that?
No, no, no.
To the poor pussycat க்கு.
Aha. To the two Y S. To the two Y S.
பார்த்தீங்களா? இந்த ஃபோட்டோவில் இருக்கிறது யாருன்னு சொல்லுங்க. இந்த ஃபோட்டோவில் இருக்கிறது நானும் என் ஹஸ்பண்டும். அது ஜூமில் காமிக்கிறனால அப்படி தெரியுது, கிளாரிட்டி இல்லாமல்.
அம்மா. ஜல்லி மிட்டாய்.
என் ஃபோனில் கிளாரிட்டி வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது, டல்லாக இருக்குது, ஒரு மாதிரி பிளராக தெரியுது. கியாமா?
வாங்கி போன சபாய் கிட்ட வந்து சாப்பிட்டு போ.
சைன்சபாய் கடை நம்மளது இல்லைம்மா. சைன்சபாய் கடை எங்கம்மா இருக்கு?
அங்க இருக்கு பாஜுக்குல.
எந்த பாஜிக்குல?
घर में है. हाँ, वो आओ.
நான் நெய்யாத்திமே.
जाएंगे.
ஆ, என்னடா பண்ற? உனக்கு தூக்கம் வருது, நீ சாப்பிட்டு தூங்கு.
சாப்பிடு சாப்பிடு.
ஷோ. ஹலோ மிஸ்டர் குரேஷா, உங்களுக்கு ஜரமா? வாங்கி தர்றேன் விக்ஸு. வீட்டு நம்பர் 6, ஜான்சன் ஜான்சன். கையை விடு, நான்சென்ஸ். மாமா விழுந்துடாதம்மா. பட்டே.
எனக்கு ஜல்லி மிட்டாய் வேணும்.
ஜல்லி மிட்டாய் வேணுமா இந்த அம்மாக்கு?
ஆமா, ஜல்லி மிட்டாய், ஜல்லி மிட்டாய், ஜல்லி மிட்டாய், ஜல்லி மிட்டாய்.
ஏய், எப்படிலாம் கேமராவை ஷேக் பண்றா பாருங்களேன். ரொம்ப ஓவரா ஷேக் பண்றா. ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், யாரோ ஒருத்தவங்க லைவ்ல வந்திருக்காங்க. லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோட ஃபன் என்டர்டைன்மெண்ட் வீடியோஸ் போடுறேன். பா, 4 மினிட்ஸ்க்கு அப்புறம் தான் ஒரு லைவ் வந்துச்சு. Hi hi hi, hello, welcome. Bobby Tamil 2024, like போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Welcome to my channel.
அம்மே, அம்மே, அம்மா இருக்கு.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
அம்மே, அம்மா இருக்கு.
காரப்பட்ட.
யாபடி.
Thank you, like போட்டதுக்கு ரொம்ப நன்றி. Welcome.
அம்மே.
ஹாய் சொல்லிட்டு காணாம போயிட்டாங்க லைக் போட்டு. அல்ல பட்டு. ஹாய் ஹலோ welcome yours, அஸ்ஸலாமு அலைக்கும். வாங்க வாங்க. பாபி தமிழ் 24 வந்து ஹாய் சொல்லிட்டு காணாம போயிட்டாங்க. Welcome பண்ணுறேன். ஆல்ரெடி வந்து ஹாய் ஹலோ welcome.
ஜல்லி மிட்டாய் எனக்கு.
மைலேக்கு தேத்தோ. ஹாய் ஹலோ வியூவர்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to live. வணக்கம். லைவ்ல பார்க்குறவங்க ஹாய் சொல்லுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணிட்டு ஒரு லைக் போடுங்கப்பா. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
எனக்கு
क्या रे பட்டு? ஜல்லி மிட்டாயும் இல்ல, அல்லி மிட்டாயும் இல்ல. குட்டி மீ शरारती करना नहीं बहुत पापा. ஹாய் ஹலோ. ரெண்டு பேர் பார்க்குறீங்க லைவ்ல. அழகா லைக் போடலாம், 2 லைக்ஸ் போடலாம். அங்கே இருக்கிற ஃபோட்டோ வந்து நானும் என் ஹஸ்பண்டும் 2017ல் எடுத்த ஃபோட்டோ அது. ஆக்சுவலாக மேரேஜோட ரிசப்ஷன் பிக் அது. ரிசப்ஷன் பிக்கு அது 2018 வரைக்கும் 1 இயர் வச்சு யூஸ் பண்ணணும்னாங்க. நான் வந்து கேலண்டராக அதை வச்சு யூஸ் பண்ணேன். இவ்வளோ நாள் பீரோவில் இருந்துச்சு, இப்போ தான் எடுத்து வெளியில் வச்சேன். இப்போ எடுத்து வைக்கல, வச்சு ஒரு வாரம் ஆயிடுச்சு. வணக்கம் வணக்கம் வணக்கம். காரப்பட்டு ஜாத்தா. हाँ जल्दी मिठाई होना कहते. हाँ ले ले काऊ कहती है.
जल्दी मिठाई में पूछा.
हाँ। अब आयशा आई, आयशा को पढ़ाई सो. हाँ मैं जाए कि नहीं कि आई सोना मैं वो बोली तो ये मनी आमा बरोबर मैं तुम्हारा पेट लगत मत है. हाँ, मैं वो बोली 7 o'clock तू शार्प से आ जा, मैं घर में थी।
नहीं 8 मणि का आप बोलना कहते 8 மணிக்கு கரெக்டா.
பாருங்க, பிஸ்கெட் சாப்பிட்டு எப்படி வச்சிருக்காங்க, சாப்பிடாம கொள்ளாம. சே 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 சே. பிச்சி வா. திரா ஹலானக்கோ அகல் ஹலானக்கோ. ஹாய். எதுக்கு வேணா?
எனக்கு ஜல்லி மிட்டாய் தான் வேணும்.
My कुचल को शक्कर तल खाएंगी ना. वो ले लगा सुतीला अग्गल हलानको बोल दली गुस्सा आ जाएगा अम्मी का तो फायदे सुतील लेला.
தாதிக்கு ஒரு டப்பா விட்டாது இல்லக்கா, பிச்சி டப்பா. இப்படிலாம் யார் செய்வா? நான் செய்வேன். இப்படி பண்ணி இது ஆக்சுவலாக இது வந்து க்ரீம் பிஸ்கெட்டு, புரியுதுங்களா? தேக்கி மிச்ச டப்பா தேலி. லைவ்ல ஒருத்தவங்க அப்பத்துலேருந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு கமெண்ட் கூட பண்ண மாட்டாங்க, ஒரு லைக்கும் போட மாட்டாங்க.
हेलो मम्मी। तो बस बस कुछ ऐसा हाथ दूंगा।
DJ Dholak, hi hi hi, welcome to my channel. Like போடுப்பா தம்பி. DJ Dholak, welcome welcome, thank you. பாத்தியாப்பா, இது என்னன்னு தெரியுதா? இதுக்கு பேரு தான் பிஸ்கெட்டுன்னு சொல்லுவாங்க. நாங்கள் வந்து டிஃப்ரெண்ட். அவள் என்ன பண்ணுவா, க்ரீம் பிஸ்கெட் எல்லாம் சாப்பிட்டுட்டு, thank you thank you, biscuit எல்லாம் சாப்பிட்டுட்டா அவன். சரியா? சரி, பிஸ்கெட்டுன்றேன், இது க்ரீம் எல்லாம் சாப்பிட்டுட்டா. சரி, பிஸ்கெட் இருந்துச்சுல்ல, அதை வந்து நல்லா இப்படி இது பண்ணி வச்சுட்டு, க்ரீம் எல்லாம் சாப்பிட்டு பிஸ்கெட் வேஸ்ட் பண்ணக்கூடாது, அதுக்காக இதெல்லாம் பண்ணிட்டு, இரு ஸ்பூன் எடுத்துட்டு வரேன்.
எனக்கு வேணும்.
இரு இரு.
நான் தான் விட்டுவேன்.
இங்க பாருங்க, இப்படிலாம் யாரெல்லாம் பண்ணி தருவா? ஒரு அம்மா பண்ணி தராங்க. வாயில போடு.
போடணும்.
இப்ப போய் ஸ்பூன்
வாயில வேணும்.
ம். சக்கரை தின்றவ. சக்கர் have, சக்கர் have. எப்படி தின்ற பத்தியா? நீ சாப்பிட்டியா? என்ன பண்ற? எக்ஸாம்ல முடிஞ்சிச்சாப்பா? இப்போ இதை நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ வரேன் நான் ஸ்பூன் எடுத்துட்டு. வச்சிட்டு வந்துரு. குடு, நான் எடுத்துட்டு போய் வச்சுட்டு வரேன். என்ன ஸ்பெஷல் உங்க வீட்டில்? உனக்கா? நீ வா, நான் ஊட்டி விடுறேன். அஃபுமா, அஃப்னான்.
வாமா. இந்தாப்பா.
நான் சாப்பிடு.
அம்மா என்ன பண்றாங்க? ஷமா தீதி இங்கே இந்தாப்பா. நல்லா இருக்கா? கடை கடை நல்லா இருக்கா? Yummy yummy. இந்த மாதிரி ஐடியா நீ பண்ணிக்கோ, சரியா? வேஸ்ட் ஆகக்கூடாதுன்னா இந்த மாதிரி டெக்னிக்லாம் யூஸ் பண்ணிக்கணும். க்ரீமை சாப்பிட்டு குழந்தைங்க இப்படி பண்ணாங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்கணும், சரியா?
நான் சாப்பிடுறேன்.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு. நான் சாப்பிடுறேம்மா.
சாரி 8:30யா? புரியல. சாரி 8:30னா என்னது?
ஹஸ்பண்ட்.
என்னப்பா சொல்றீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியலப்பா. சாரி 8:30ன்றீங்க, ஒன்றும் புரியல. சமையல் வந்து இங்கே வந்து காரக்குழம்பு அண்ட் அப்பளம்.
இங்க பாரு. நல்லா தான் இருக்கு. சர்க்கரை போட்டு.
சர்க்கரை போட்டு நல்லா இருக்கான். ம், சாப்பிடு.
நீ சாப்பிடுவா?
நீ சாப்பிடு. ஏதோ சொல்ல வராங்க. பாபி தமிழ் 2024 சாரி 8:30ன்னாங்க. ஸ்மைலி ஃபோட்டோஸ் காமிக்கிறாங்க. ஒன்றுமே புரியல. டிஜே டோலா, உங்கள் வீட்டில் என்ன சமையல்? உங்கள் வீட்டில் என்ன சமையல் டிஜே டோலாக்? பாபி தமிழ், உங்கள் வீட்டில் என்ன சமையல்? சொல்லுங்க நண்பர்களே, அன்பர்களே. சப்பாத்தி, வாவ், யம்மி. தொட்டுக்க சபடியா? தமிழ் பேச வருமா வராதா உங்களுக்கு? பாபி தமிழ் வந்து சபடி சொல்கிறாங்க, அது எனக்கு புரியல. உங்கள் வீட்டில் சப்பாத்தி சொன்னீங்க, சைட் டிஷ் என்ன டிஜே டோலாக்? கரப்ஷனா? வணக்கம் வாழ வைக்கும் சென்னை.
டிஜே டோலக், உங்க ஃபோன் ரெடி ஆயிடுச்சா? இருக்கீங்களா லைவ்ல? Hello mister Qureshi Gaurav. பட்டாணி சலாவா? சன்னா மசாலாவா? பட்டாணி சலாவா அப்படின்னா என்னது? பட்டாணி சலானா என்னன்னு தெரியல. அப்புறம் அம்மா என்ன பண்றாங்கப்பா? அஃபு. அது என்ன பட்டாணி சல்லா? அது புரியல. Hi, hello, welcome, welcome viewers. அஸ்ஸலாமு அலைக்கும். லைவ்ல வரவங்க லைக் போடுங்க. மூணு பேர் பார்க்குறீங்க இப்போ. அழகா லைக் போடலாம். Where is her mummy? எல்லாருமே காணாம போயிட்டாங்க. क्या कहते हैं?
बिस्किट अच्छा लगा,
मैं दाल को करको जैसा ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்களா? ஓகே, டீ குடிக்கலாமா?
பட்டாணி சால்னாவா? Okay okay, very good. நல்ல சப்பாத்தி டிஷ்ஷு தான். தமிழ் நோ ஹிந்தி. ஹிந்தி मालूम है क्या? ओके. अब रंगा की तमिल नो हिंदी. हिंदी में क्या बोलना है? डिनर हो गया? क्या स्पेशल है डिनर? வணக்கம் வணக்கம் சின்ன தேடிக்கொள்ளலாம். கங்க்ராச்சுலேஷன் 700 சப்ஸ்கிரைபரா? உங்க அளவுக்கெல்லாம் என்னாலலாம் வர முடியாதுப்பா டிகே டொலாக். உங்களுக்கெல்லாம் 2000 சப்ஸ்கிரைபர் இருக்கு. 700லாம் எங்க இருக்கு சொல்லுங்க? 700 சப்ஸ்கிரைபர்லாம் கம்மிப்பா. இன்னும் ஏறணும்ப்பா. எனக்கு 1000 சப்ஸ்கிரைபர் ரீச் ஆகணும். அதான் ரொம்ப நாளாக வேண்டிட்டு இருக்கேன். ஆனால் அழகிட வரவே மாட்டேங்குது. அதான் ரொம்ப கஷ்டமா இருக்கு. யாருக்கெல்லாம் டீ பிடிக்குமோ லைக் போடலாம். லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்க. டீ பிடிச்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. இல்லை இல்லை, 1000 தான். 1000 தான், 1000 தான். நம்பிட்டேன். காரக்குழம்பு. இன்னொரு லைக் போடுங்க. தொட்டுக்க என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சோறுலாம் இருக்கு. சரி, தலை வலிக்குது, கொஞ்சம் டீ குடிப்போம் அப்படின்னா. Oh my God, oh my கடவுளே.
ஹிந்தி மாலம், தமிழ் நோ ஹிந்தி சொன்னாரு. ஹிந்தியில் பேசினாலும் ஸ்மைல் பண்ணி அனுப்புகிறாங்க. ஒன்றுமே புரியலையே. இது வந்து second tea. Who like chaya? Tea எல்லாம் யாருக்கு பிடிக்கும் சொல்லுங்களேன். அச்சோ, இங்கே பாருங்களேன், டீ எல்லாம் சைடில் போயிடுச்சு. எல்லாம் மெடிக்கல் மிராக்கல். வாங்க நண்பர்களே, லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப். டீ வாசனை நல்லா, என்னது? டீ வாசனை நல்லா கேக்குது மாமி. அது மாதிரி அம்மி இந்த சா.
यहाँ बैठ कर जा सकता होगा, यहाँ बैठ को। नींद क्या है तेरा, क्या है? आने में तो सोना नहीं होता।
No Hindi, Tamil, Telugu yes. என்னங்க இது? ஒன்றுமே புரியலங்க உங்களோட பாஷை. நீங்கள் தமிழா, தெலுங்குவா, ஹிந்தியா, அது கூட தெரியலங்க. என்னதான் பண்ணுறது? తెలుగు తెలుసావా? అన్నం తిన్నావా? అన్నం తీసుకుంటావా? எனக்கு தெரிஞ்ச ஹிந்தி. இதோ வரா பாருங்க. Don't open, close. எனக்கு புரியல. டீ வாசனை நல்லா கேக்குது மாமினா புரியல. என்னடா நீயும் சேர்ந்து கலாய்ச்சிட்டு இருக்க? அப்போ பாருங்க, பிஸ்கெட் டப்பாவை பார்க்குறீங்களா? காலி ஆயிடுச்சு. எப்படி தான் டெக்னிக்கை யூஸ் பண்ணிக்கணும். ஏய், க்ளோஸ் கரே. ரேஷா, क्या हुआ? नको बली नी दे देवा.
ஹாய் ஹலோ welcome viewers, அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது 3 லைவ் வர மாதிரி வராங்க, சைடில் கரண்டில் போயிடுறாங்க. லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னடா?
எனக்கு வேண்டாம் இது.
ஏன்டா?
இது வேண்டாம், வச்சுக்கோ. நீ வச்சுக்கோ.
குடு. பாய்.
எனக்கு குடு மச்சி. லிப்ஸ்டிக் இங்க போயிடுச்சு.
காணாம போயிடுச்சு.
அம்மா எனக்கு குடு.
என்னப்பா யாருமே காணோம்? இருக்கீங்களா லைவ்ல? இல்லைன்னா சொல்லிடுங்க. Tata bye bye see you சொல்லிட்டு போயிட்டே இருக்கேன். லைவ்ல யாருமே வர மாட்டாங்க, வியூஸே போக மாட்டேங்குது, என்ன ரீசன்னே தெரியல. ஓகே பை பை, அஸ்ஸலாமு அலைக்கும்.